அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழக அரசின் மிக முக்கியமான திட்டங்களில் ரீசண்டாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் அரண் இல்லம். இந்த திட்டத்தை பொறுத்தவரையும் அப்கமிங்காக வரக்கூடிய group two two A mains தேர்விற்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து கேள்விகளை எதிர்பார்க்கலாம். ஒன்று மெயின்ஸில் கேட்டாலும் கேட்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா டூ ஏல கேட்குறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதே போல் குரூப் ஒன் மெயின்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும் அரண் இல்லம். ஸோ அரண் இல்லைன்னா என்ன, யாருக்காக தொடங்குனாங்க, எதற்காக தொடங்குனாங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அரண் இல்லம், அரண் இல்லத்தை எப்போ தொடங்கியிருப்பார்னா அக்டோபர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி வைத்தவர் தமிழக முதலமைச்சர் தான் தொடங்கி வச்சிருப்பார். மிக முக்கியமாக இந்த திட்டத்தை எங்கேருந்து தொடங்கியிருப்பார்னா தலைமைச் செயலகத்திலிருந்து தான் தொடங்கி வைத்தார் காணொலி வழியாக. அரண் இல்லம் என்பது யாருக்காக தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா திருநங்கையர்களுக்கு தான். திருநங்கையருக்கான பாதுகாப்பு வாழ்விடங்களை அளிக்கும் திட்டம் தான் இந்த அரண் இல்லம் திட்டம்னு பொதுவாக சொல்லலாம். குறிப்பாக திருநங்கைகள் சமூகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், அவங்கள ஒதுக்கப்படக்கூடிய சூழல் ஏற்படுகின்ற காரணத்தினால அவர்களை எல்லோரும் போல மதிக்கணும், அவர்களுக்கு பாதுகாப்பு சம உரிமை வழங்கணுன்ற அடிப்படையில் இந்தியாவிலேயே ஏற்கனவே முன்னோடியாக வந்து தமிழக அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இலவச வீட்டுமனை வழங்கும் பட்டமாக இலவச வீட்டுமனை வழங்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியம் வழங்குறதா இருந்தாலும் சரி, இப்படி பல திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழக அரசு தற்போது அரண் இல்லம் திட்டத்தையும் தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக இவங்களுக்கு வந்து பாதுகாப்பான வாழ்விடங்கள் அளிக்கும் திட்டம் தான் அரண் இல்லம் திட்டம். திருநங்கைகள் எதிர்நோக்கக்கூடிய சமூகம் சமூக மனநலம் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த சவால்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பாதுகாப்பான மதிப்பும் மரியாதையும் நிறைந்த வாழ்விடச் சூழலை உருவாக்க சிறப்பு மையங்கள் ஏற்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதுதான் அரண் இல்லம். ஸோ மெயினாக திருநங்கைகளுக்கு ஒரு கைவிடப்பட்ட திருநங்கைகளாக இருக்கலாம், இல்லை ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய திருநங்கைகளாக இருக்க இருக்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு சார்பாக வந்து ஒரு சிறப்பு மையத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக ரெண்டு இடத்துல அரண் இல்லம் தொடங்கப்பட்டுள்ளன. ஒன்று சென்னையில் செனாய் நகர் என்ற பிளேஸ்லையும், மதுரையில் அண்ணா நகர் என்ற பிளேஸ்லையும் ஏற்படுத்தியிருக்காங்க. அரண் இல்லம் முதல் கட்டமாக எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை செனாய் நகர், மதுரை அண்ணா நகரில். ஸோ இந்த அரண் இல்லத்தில் யாரெல்லாம் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட பதினெ பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட திருநங்கை, திருநம்பி, அடுத்து பார்த்தீங்கன்னா இடைப்பாலின நபர்களுக்கு ஒரு வாரம் முதல் அதிகபட்சமாக மூணு ஆண்டுகள் வரை வந்து பாதுகாப்பான மற்றும் தற்காலிகமாக தங்கும் இடம் வழங்கப்படும். ஸோ யாரெல்லாம் இந்த அரண் இல்லத்தில் தங்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட, அவங்களுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்கணும், பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கணும். அது திருநங்கையாக இருக்கலாம், திருநம்பியாக இருக்கலாம், இல்லது அல்லது இடைப்பாலின இடைப்பாலின நபர்களாக இருக்கலாம். இவங்க எவ்வளோ நாள் தங்க முடியும்னா ஒரு வாரத்திலேருந்து அதிகபட்சமாக மூணு ஆண்டுகள் வரை வந்து பாதுகாப்பான மற்றும் தற்காலிகமாக தங்குமிடம் வழங்கப்படும். ஒவ்வொரு இல்லத்திலும் இருபத்தைந்து பேர் தங்க அனுமதிப்பாங்க. இந்த அரண் இல்லத்தினுடைய மிக முக்கியமான சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுடைய கல்வியை தொடரும் வழிவகுக்கக்கூடியதும், அதுக்கடுத்து இந்த கல்வி அடிப்படை தேவையெல்லாம் முடித்த பிறகு சுய தொழில் தொடங்க வழிகாட்டுதல் வழங்கப்படும். அதற்காக நிதியுதவி வழங்கப்படும். திருநங்கையர் திருநங்கையருக்கு எதிரான வன்முறை பாகுபாடுகள் குறித்து புகார் அளிக்க உதவுதல், இலவச சட்ட உதவி மற்றும் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வை இவர்களுக்காக ஏற்படுத்துவாங்க. இதுதான் அரண் இல்லத்தினுடைய ஒட்டுமொத்த கீ பாயிண்ட் தாங்க. ஸோ அரண் இல்லைன்னா எப்போ தொடங்கினாங்க, யாருக்காக தொடங்கினாங்க, முதன் முதல்ல முதல் கட்டமாக எந்தெந்த இடத்துல தொடங்கியிருக்காங்க, அரண் இல்லத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்றதை முழுமையாக பார்த்துருப்பேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் T N P S C group one and group two two A மெயின்ஸ்க்கு prepare பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கீழே இருக்கிற நம்பர், அதாவது eight triple one zero five three nine three one என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வி இந்த நடப்பு நிகழ்வுக்கான மிக முக்கியமான ஸ்கீம்ஸை, எக்ஸாம் ரிலேட்டடான ஸ்கீம் ஸ்கீம்ஸை தொடர்ந்து வந்து உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.